ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு வீடியோ தான். எங்கள் வீட்டுக்காரங்க இவ்வளோ நாள் நான் நீண்ட நாள் ஆசை, என்னோட நீண்ட நாள் ஆசையிலே தான் நிறைய பொருள் எங்கள் வீட்டில் வாங்கியிருப்போம். இது எங்கள் வீட்டுக்காரரோட நீண்ட நாள் ஆசை. நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் வந்துட்டு நாங்கள் சோனி மாமா வாங்கி கொடுத்த கேமராவில் தான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கு வந்துட்டு பேசிக்காக உள்ள சிஸ்டத்தில் தான் வந்துட்டு எடிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேமரா வந்து ரிப்பேர் ஆனதுக்கப்புறம் மொபைல்லேயே வீடியோ எடுத்து அதுலேயே எடிட் பண்ணி தான் இவ்வளோ நாள் அப்லோட் பண்ணாங்க. சரி, கேமரா வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம ரீசெண்டாக தான் கோப்ரோ எடுத்திருந்தோம், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து 4Kவில் வந்துட்டு நம்ம எடிட் பண்ண போகிறதுனால இப்போ வந்து சிஸ்டம் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ அட்வான்ஸாக வந்துட்டு உள்ள மாதிரி தான் எடுத்திருக்கோம். இது வந்து 27 இன்ச்சு மானிட்டர், CPU வந்துட்டு லேட்டஸ்ட்டாக உள்ளது. இப்போ வந்து நம்ம கோப்ரோ வாங்கியிருக்கிறதுனால 4Kவில் தான் இனிமேல் வந்துட்டு வீடியோ எடிட் பண்ணணும். அதுக்காக தான் இப்போ வந்து புது சிஸ்டம் வாங்கியிருக்கோம். இது வந்துட்டு 1 லட்ச ரூபாய் வந்திருக்கு. இப்போ இன்னைக்கு தான் வந்துச்சு. மணி கரெக்டாக 11 மணி ஆகுது. எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். வந்த உடனே இப்போ தான் ஏற்கனவே வச்சுருந்த கம்ப்யூட்டர்லாம் வந்துட்டு எடுத்து சிஸ்டத்தையெல்லாம் பாக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் எல்லாமே தனித்தனியாக இருந்தது எல்லாமே ஃபிட் பண்ணி இப்போ தான் வச்சாங்க. மணி 11 மணி ஆகுது. உடனே அவங்களுக்கு வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு பார்க்கணுன்னு அவ்வளோ ஆர்வம். சரி, அதான் உங்கள்கிட்ட காமிச்சிடலான்னு நானும் இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்து பூவெல்லாம் வாங்கினேன். நல்லா சாமி கும்பிட்டுட்டு இனிமேல் நல்லதே நடக்கணும் அப்படின்ட்டு ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்ம இதில் நிறைய பொருள் டிவி அது இதுன்னு புதுசு புதுசாக வாங்குவோம்னு நினச்சி பார்த்துருப்பேன். ஆனால் சிஸ்டம்லாம் புதுசு புதுசாக நம்ம இத்தனை வாங்குவோம்னு நான் நினச்சே பார்க்கல. இது எல்லாமே இந்த யூடியூப்புங்கிற ஒரு இதுலேருந்து தான், உங்களோட சப்போர்ட்டில் தான் நாங்கள் அடுத்தடுத்து வந்துட்டுருக்கோம். நான் வந்து சிஸ்டம்லாம் 1 லட்ச ரூபாய்க்கு வாங்குவோம்னு நான் நினச்சதே கிடையாது. இது எல்லாம் உங்கள் சப்போர்ட்னால தான். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் குவாலிட்டியாக வந்து வீடியோ 4Kவில் வந்து நம்ம போடுவோம். நம்மளோட கோப்ரோவில் எடுத்து சூப்பராக எடிட் பண்ணி இன்னைக்கு கூட பெங்களூர்லேருந்து ஒரு சிஸ்டர் பேசியிருந்தாங்க. அவங்க வந்துட்டு அந்த வேலையை ரசித்து செய்கிறதே அவங்களுக்கு பிடிக்குங்கிற மாதிரி இருந்தாங்க. இவங்க வந்துட்டு நல்லா அவங்க வந்து ஒரு வீடியோ எடுக்கிறோம், சமையல் வீடியோ அப்படின்னே அவங்க எடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு இதுக்கு அவ்வளோ எஃபெக்ட் போட்டு தான் அவங்க எப்போவுமே வீடியோ நாங்கள் எடுப்போம். இனிமேல் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு சேனல் ஸ்டார்ட் பண்ண புதுசில் எடுத்த வீடியோ மாதிரியெல்லாம் இனிமேல் உங்களுக்கு வீடியோ வரும். மறக்காமல் பாருங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்குமே நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணதுனால தான் நாங்கள் அடுத்தடுத்து ஒன்று ஒன்று பண்ண முடியுது. இதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் சிஸ்டத்தோட உங்களுக்கு டீட்டெயில் எதுவும் வேணும்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள். என்னென்ன நாங்கள் எப்படி வாங்கணும், சிபியூவில் வந்து நிறைய வந்து நம்மளுக்கு என்ன தேவையோ அது அசம்பிள் பண்ணியிருக்கோம்.
தகுந்த மாதிரி நமக்கு தகுந்த மாதிரி அசம்பிள் பண்ணிக்கலாம். அது
யாருக்கும் வேணும்னா கேளுங்க, எங்கள் வீட்டுக்காரவங்க வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் சேனல் ஓப்பன் பண்ணுறது எப்படி, மானிட்டேஷன் பண்ணுறது, நிறைய டவுட் கேட்பாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்கள்ட்ட தான் நான் கொடுப்பேன் ஃபோனை. அவங்க தான் எல்லாருக்குமே சொல்லுவாங்க தெரியாதவங்களுக்கு. உங்களுக்கும் இதில் ஏதாவது எங்கள் சிஸ்டத்தில் டவுட் இருந்து நீங்களும் வாங்க போகிறீங்கன்னா கேளுங்க, நாங்கள் அந்த டவுட்டை உங்களுக்கு சொல்கிறோம். எங்களோட புது சிஸ்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆன் பண்ணு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு புது சிஸ்டம் வாங்கி நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம். கிளாப் பண்ணுங்க. ஆன் பண்ணிட்டேன். சூப்பர்,
உடனே ஆன் ஆகுது.
நல்லா எல்லாமே புதுசு தான். ஸ்டாண்டு மட்டும் தான் பழசு, பாக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டாங்க. நான் கூட எங்க என்னது இந்த கீபேடு
அது மேலேயும் லைட் எரியுது. இது எனக்கு ஒரு ஆசை, நம்மளும் பார்க்குறோம்ல லைட் எரியிறது, இது மாதிரி இது பண்ணணுன்னு. இதுக்கு இந்த லைட்டுக்கு வந்து ஆர்சிபி லைட்னு சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்கும்.
ம்.
ஆனால் எனக்கு இதோட யூஸ் தெரியாதனால எனக்கு அந்த ஒரு இது தெரில. ஆனால் இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆர்டர் பண்ணது ஆசை.
இல்லை, எனக்கு வாங்கணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை தான் அது.
வந்த உடனே அதை இப்போ வெயிலும் தாங்கலை, அனத்து தான். அதில் எங்கே நம்ம ஓப்பன் பண்ணுறதுன்னே சொல்லிட்டு இருந்தேன். அவங்க எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு,
இரு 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 இரு. ம், சொல் சொல் சொல்.
எவ்வளோ நேரம் ஆனாலுமே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தான் தூங்குவேன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. சூப்பர்.
ஓப்பன் ஆகிட்டு.
சூப்பர் ஆயிடுச்சு. இதுவே நம்ம டிவி மாதிரி இருக்குங்க.
நம்ம 27 இன்ச்சில்.
ஆமாம், சூப்பராக இருக்குது. புது சிஸ்டம் வாங்கிட்டோம். இனிமேல் வந்து ரெகுலராக வந்து புது கேமரா, புது சிஸ்டம். என் வீட்டுக்காரவங்களை கையில் பிடிக்கவே முடியாது. இனிமேல் ரெகுலராக உங்களுக்கு வீடியோ எடுத்து சூப்பராக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.